Pandian Stores குடும்பத்தில் எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்க, கதையெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படின்னு இருக்கும் பொழுது விவரமாக இருக்கிறது யார்? நல்லவங்களா இருக்கிறது வேறு, விவரமாக இருக்கிறது வேறு. ஸோ விவரமாக இருக்க ஒரே ஆள் இந்த கதையில் வந்து மீனா தான். மீனா மட்டும் தான் வந்து தங்கமயிலோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பங்கள்லாம் முன்னாடியே யோசிச்சாங்க. ஏதோ தப்பாக இருக்கேன்னு அவங்க மட்டும் தான் நினைப்பாங்க. அப்புறம் கதிர் கொஞ்சம் நினைப்பார். அதே மாதிரி இந்த சுகன்யா விவகாரத்தில் அவங்க சரியில்லை அப்படிங்கிறத உணர்ந்து பழனிவேல் சிரிக்கிறது இல்லைங்கிறத உணர்றது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த அரசியும் சுகன்யாவும் பேசுகிறத விட்டு கேட்டாங்களா இவங்க. ஸோ அதனாலே வந்து ஏதோ ஒன்று தப்பாக இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சி இந்த குமரவேல் மேட்ரை மீனா கண்டுபிடிச்சி அதை கதிர்கிட்ட சொல்லி அந்த கல்யாணத்தை நிறுத்துனாங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த சுகன்யாக்கிட்டேயும் வந்து ஒரு சரியான ஃப்ராடு, நீங்கள் இங்கே வந்ததுலேருந்து அங்கே வெளில ஒரு மாதிரி உள்ளே ஒரு மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்களா, மாமா இங்கே சித்தப்பாவை போட்டு படாத பாடுபடுத்திட்டு இல்லை அந்த கல்யாணத்தை வேறு சேர்த்து வைக்கலான்னு வேறு நினச்சிட்டு இருக்கீங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசுலன்னு கோவமாக வந்து மீனா கேட்டால் நல்லா தான் இருக்கும். மீனா கண்டுபிடிப்பாங்களா இல்லை வேறு யாரும் கண்டுபிடிப்பாங்களா இல்லை யாருமே கண்டுபிடிக்காமல் அந்த கல்யாணமும் நடந்து கடைசியில் வந்து அது ஒரு பெரிய ஆப்பா அந்த குடும்பத்துக்கே வந்து முடியுமா, அரசிக்கும் தனக்குத்தானே ஒரு ஆப்பா முடியுமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.